ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்கிள்ஸ் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். பேங்கிள்ஸ் மட்டும் இல்லை, கிளிப் ஐட்டம்ஸாக இருக்கட்டும், நெக்லஸ் ஐட்டம்ஸாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி ஃபுல்லாக இந்த வீடியோவில் வரப்போகுது. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படின்னா தான் உங்களுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கும் அப்படின்றது தெரியும். இந்த ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையில் உள்ள தேனி ஆனந்தம், அங்கே தான் இந்த வீடியோஸ் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். பேங்கிள்ஸ் கலெக்ஷன்லாம் சூப்பராக இருந்ததுங்க. ஸோ பாதி வீடியோ வந்து இந்த பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தான் நிறைய எடுத்திருப்பேன். இப்போ எல்லாமே காலேஜ் கேர்ள்ஸ் ஆகட்டும், யாராக இருந்தாலும் என்ன பண்ணுவோம்னா சாரீக்கு மேட்சாக தான் இப்போ பேங்கிள்ஸ் போடுறோம். ஸோ பேங்கிள்ஸ் வந்து இப்போ ஒரு ட்ரெண்டிங்காகவே இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த மிக்ஸ் மேட்ச் பண்ணி போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி பேங்கிள்ஸ் நிறைய இருந்ததுங்க. பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ்லேருந்து இருக்குங்க. ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி ஸ்டோன் உள்ளதெல்லாம் 50 ருபீஸ்க்கு கொடுக்க மாட்டாங்க எங்கேயுமே. ஆனால் இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸுங்க, சூப்பராக இருந்துச்சு. பேங்கிள்ஸ் மட்டும் அவ்வளோ வச்சுருந்தாங்கங்க. இந்த பேங்கிள்ஸ்லாம் பாருங்களேன், சூப்பராக இருந்துச்சு. இதோட ரேட்லாம் பார்த்தீங்கன்னா 50லேருந்து தான் ஸ்டார்ட்டே ஆகுது. 50, 70 அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருந்தது. இது சைஸ் வைஸ் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு தேவையானதை பார்த்து நம்ம சாரீஸ் கூட கொண்டு போய் மேட்சிங்காக நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ ட்ரெண்டிங்கே நம்ம சாரீஸ்க்கு மேட்சாக போடுறது தான். பேங்கிள்ஸ் போட பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்கும் போடணும்னு. ஸோ அந்தளவுக்கு கலெக்ஷன் சூப்பராக இருக்குங்க. அந்த எல்லோலாம் பாருங்களேன், செம்மையாக இருந்துச்சுங்க. இதுக்கு வந்து நம்ம மெட்டல் வளையல் வாங்கி அந்த கலர் வாங்கி நம்ம போட்டுக்கலாம். ஸோ அது காம்பினேஷன் நல்லாயிருக்கும் அந்த மாதிரி போட்டால். இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே குட்டீஸ்க்கு கூட இதே மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய இருந்ததுங்க. ஸோ உங்கள் குட்டீஸ்க்கும் வாங்கினா இந்த ஷாப் போய் பாருங்கள். என்னோடய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா தான் நான் அடுத்தடுத்த வீடியோ வந்து போடுறது உங்களுக்கு அப்டேட் ஆகும். என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்து முக்கியமாக நான் ஷாப்பிங் வீடியோ தான் நிறைய நான் போட்டுட்ருக்கேன். ஸோ உங்களுக்கும் ஒரு ஐடியாஸ் கிடைக்கும், எங்கே ஷாப் பண்ணலாம், இந்த மாதிரி பேங்கிள்ஸ் ஐட்டமாக இருக்கட்டும், ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸாக இருக்கட்டும், கிச்சன் திங்ஸாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். அப்படியே என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கமெண்ட்டும் பண்ணுங்கள், எப்படி இருக்குது இந்த பேங்கிள்ஸ் ஐட்டம்ஸ்லாம் எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்காக தான் நான் ஒவ்வொரு பேங்கிள்ஸாக நான் எடுத்து எடுத்து காமிச்சிருப்பேன். ஸோ சூப்பராக இருந்துச்சுங்க, எல்லா கலெக்ஷன்ஸுமே சூப்பராக இருந்தது. இங்கே க்ரீன் கலர் சூப்பராக இருக்கா? ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸுங்க. காம்பினேஷன் பாருங்களேன், pink with golden colour. So இந்த மாதிரிலாம் சூப்பராக இருந்ததுங்க. ரேட்டும் நம்மளுக்கு ரீசனபிளாக இருக்கனால இந்த மாதிரி வாங்கலாம் நம்ம. இது மட்டும் இல்லைங்க, கிளிப் ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சுங்க. அதுவுமே அழகழகாக கலெக்ஷன்ஸ்லாம் சூப்பராக இருந்தது. இதுக்குன்னே ஒரு செக்ஷன் தனியாக இருக்குங்க, அந்த ஃபேன்சி ஐட்டம்ஸ்க்கு மட்டுமே. இயரிங்ஸ் கலெக்ஷனும் சூப்பராக இருந்தது. இந்த இதில் பாருங்களேன், இந்த ப்ளூ கலர் வளையல் பாருங்களேன், பார்க்குறதுக்கு எவ்வளோ இது வந்து பீகாக் டிசைனில் நடுவில் இருக்குது பாருங்களேன், செம்மையாக இருந்துச்சுங்க இந்த பேங்கிள்ஸ். ஸோ இதே இதில் நம்ம வந்து ப்ளூ, லைட் ப்ளூ கலரில் வந்து நம்ம அந்த இதில் அந்த மெட்டல் வந்து லைட் ப்ளூ கலர் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். நம்ம இதோட செட் வளையல் மாதிரி போட்டால் சூப்பராக இருக்கும். இந்த ப்ளூவும் அழகாக இருந்துச்சு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது என்ன சொல்கிறேன்னா ஸ்டோன் பேங்கிள்ஸு, அப்புறம் நார்மலாக அந்த பெரியவங்க போடுவாங்க இல்லையா ப்ளைனாக, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நிறைய இருந்தது. சூப்பராக வச்சுருந்தாங்கங்க. பேங்கிள்ஸ்க்குனே அப்படி ஒரு கலெக்ஷன்ஸ் அவ்வளோ சூப்பராக இருந்தது. பாருங்கள் அப்படியே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நெக்லஸ் செட்டுங்க. மேலே இருக்கிறதெல்லாம் இமிட்டேஷன் ஜுவல்லரி தான். ஸோ சூப்பராக வச்சுருந்தாங்கங்க எல்லாமே. இங்கே பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் பாருங்களேன். அடுத்து இயரிங் கலெக்ஷன்ஸ்ங்க. ஸோ காலேஜ் கேர்ள்ஸ்க்கெலாம் இப்போல்லாம் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போடுறது ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோன்னு வச்சுக்கோங்க. ஸோ சூப்பராக இருக்கா கலெக்ஷன்லாம் வேறு லெவலாக இருந்ததுங்க. ஜிமிக்கி ஐட்டம்ஸாக இருக்கட்டும், அதுவுமே பாருங்களேன் அவ்வளோ அழகழகாக இருக்குது ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ்லாம். இந்த இயரிங்ஸ் அழகாக இருக்குது பாருங்கள், குட்டி ஜிமிக்கி நல்லா இருந்ததுங்க. எல்லாமே சூப்பராக இருந்தது இந்த ஷாப்பில். இந்த இயரிங்ஸும் அழகழகாக இருந்தது, ஸ்டோன் வச்சது. அதெல்லாம் பாருங்களேன், கலர் கலராக ஸ்டோன் நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக போட்டுக்கலாம். இந்த செட்டெல்லாம் சூப்பராக இருந்துச்சுங்க. இயரிங்ஸும் லாங் செயின் வர மாதிரி, நெக்லஸ் வர மாதிரி. இதெல்லாம் பாருங்களேன், செம்ம கலெக்ஷன்ஸுங்க. சாரீ வியர் பண்ணி இந்த மாதிரி நெக்லஸ்லாம் போட்டால் சூப்பராக இருக்கும். பேண்ட் ஐட்டம்ஸு கீழே இருக்கிறதெல்லாம் பேண்ட் ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க, ஹேர் பேண்ட் ஐட்டம்ஸ். எவ்வளோ கலெக்ஷன்ஸ் பாருங்களேன், எல்லாமே ஃபுல்லாக வீடியோ எடுத்தேன். பாசி ஐட்டம் வச்சுருந்தாங்கங்க. இங்கே பாருங்கள், லாங் ஹாரம். இது ஃபுல்லாக ஹேர் பேண்ட் ஐட்டம்ஸுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாசி ஐட்டம் தான். இது வந்து பிரேஸ்லெட்டுங்க. ஸோ பிரேஸ்லெட்லேயே சூப்பர் சூப்பராக இருந்தது. காப்பு மாதிரி இருக்கும் பாருங்கள், நல்லா இருந்தது.
இதெல்லாம் பாசிங்க. ஸோ நம்ம குட்டி பசங்களுக்கு இதெல்லாம் வாங்கலாம். இது எல்லாமே வந்து பியூட்டிஷியன் வந்து அந்த ஹேருக்கு வந்து நம்ம ப்ரைடுக்கு வைப்பாங்கள்ல, அந்த மாதிரி இருந்தது இதெல்லாம். ஸோ இந்த ரோஸ்லாம் டெக்கரேட் பண்ணி ரேட்டும் கொஞ்சம் ரீசனபிளாக தாங்க இருந்தது. இதெல்லாம் பாருங்களேன், மல்லிகைப்பூவில் ரியலாக அப்படியே இருக்க மாதிரி இருக்குது. கலர்ஸ்லாம் சூப்பராக இருந்ததுங்க. இப்போல்லாம் ப்ரைடுக்கு அப்படியே சாரீக்கு மேட்சாக வைக்கிறாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி இருக்குது. இந்த இது ஷாப்பிங் பண்ணலாம். இதெல்லாம் கிளிப் ஐட்டம்ஸுங்க. ஸோ கிளிப்பே தனித்தனியாக கவரில் வச்சுருந்தாங்கங்க. சூப்பராக இருந்தது எல்லாமே. பார்க்க பார்க்க எல்லாமே வாங்கணும்னு அவ்வளோ ஆசையாக இருக்குது. நீங்களும் போனால் மறக்காமல் இதெல்லாம் பாருங்கள். கேட்ச் கிளிப்லாம் பாருங்களேன். கேட்ச் கிளிப்லாம் இப்போ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்துருச்சுங்க டிசைன்ஸ். இது பாருங்கள், அழகாக இருக்கா? ஹேர் பேண்டுக்கே எவ்வளோ அழகழகாக வச்சுருக்காங்க பாருங்கள் கிளிப்பு, ஹேர் பேண்டு. இதெல்லாம் குட்டி குட்டி பசங்களுக்கு வைக்கலாம், நல்லாயிருக்கும். இது வந்து பீட்ஸ் மட்டும் இருந்ததுங்க. இதெல்லாம் டிசைன் கிளிப்ஸு. இதில் எவ்வளோ வெரைட்டிஸ் பாருங்களேன். அடுத்ததான் பிந்தி கலெக்ஷன்ஸ். ஸோ ஸ்டிக்கர் போட்டு இது வந்து ஒரு ஸ்பைரல் புக்கு மாதிரி போட்டிருந்தாங்கங்க. இதோட ஷார்ட்ஸ் நான் இது ஃபுல்லாக போட்டிருப்பேன். இந்த வீடியோவோட ஷார்ட்ஸ் பாருங்கள். ஒவ்வொரு பேஜ்லேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலர் கலராங்க சூப்பராக இருந்துச்சு இது. இப்போ இந்த ஸ்பைரல் புக்கு மாதிரி இருக்கிறது இப்போ தாங்க நானே ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.